ஆசை. உலகத்து தூசுகளைத் துடைக்க ஆசை. உள்ளத்து குப்பைகளை எரிக்க ஆசை. கலகத்து பூச்சிகளை நசுக்க ஆசை. ககனத்தில் ஒளி விளக்கை ஏற்ற ஆசை. உலகத்து மதங்களினை இணைக்க ஆசை. உயிரையெல்லாம் ஒன்றாக பிணைக்க ஆசை. உலகத்து நாயகியே, இந்த சின்ன உள்ளத்தில் வல்லமையை தருவாயானி. கண்மூடிக் கிடப்போர்கள் திறக்க ஆசை. கண்ணெல்லாம் நேர்வழியை பார்க்க ஆசை. புண்ணாக்கி பிறர் துயரில் மகிழும் கீழோர் புத்திக்குள் அருள் ஒளியை பாய்ச்ச ஆசை. எண்ணத்தை கீழாக்கி புதைகுழிக்குள் ஏகிடுவோர் பயணத்தை தடுக்க ஆசை. வண்ணப்பூஞ்சோலையென உலகையாக்கி வலம் வரும் ஓர் வல்லமையை தருவாயானி. இல்லார்கள் இல்லை என்று பார்க்க ஆசை. இருப்போர்கள் கை கொடுத்துச் சிவக்க ஆசை. நல்லோர்கள் உயரத்தில் அமர ஆசை. நாட்டில் அவர் சொல் வேதம் ஆக்க ஆசை. பொல்லாதோர் என்றிடும் ஓர் இனமே இன்றி பூ உலகில் தூய்மை பூ பூக்க ஆசை. எல்லாமே கனவாகி போகா வண்ணம் இயங்குகின்ற வல்லமையை தருவாயானி. இவன் யார் என்று என யாரும் பார்க்க ஆசை. என் கவிதை மந்திரமாய் ஒலிக்க ஆசை. இவன் பித்தன் என்று என்னை ஒதுக்கினாலும் என் நெஞ்சைச் சிலரேனும் புரிய ஆசை. இவன் அவன் என்றில்லாமல் உலகமெல்லாம் என் கருத்துச் சோலைக்குள் மலர ஆசை. இவனுக்கு கவிதவிர படையே இல்லை, எல்லையிலா வல்லமையை தருவாயானி.